Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சரிசியை வைத்து அமாவாசையான நாளை நாள் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பச்சரிசி பரிகாரம் உங்கள் லைஃப்பை வேறு லெவலில் மாற்றும். அதனால் என்ன பச்சரிசி பரிகாரம் அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது அமாவாசையானது நாளை நாள் பயங்கரமாக வருது. ஜூன் 25ஆம் தேதி கரெக்டாக தமிழ் மாதம் மூணாவது மாதமான ஆணியுடைய 11ஆம் நாள் நாளைய புதன்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் வருது. அதாவது புதன்கிழமை நாளில் அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு பயங்கரமான அமாவாசை என்று சொல்லலாம். ஆனி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மிதுன ராசியில் பயணம் செய்வார். அதனால் மிதுன மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிதுன அமாவாசை என்று சூப்பரான பெயர் வந்து இருக்குது. அதுவும் இந்த அமாவாசையை அசட அமாவாசை என்றும் அழைக்கப்படும். மற்ற அமாவாசைகளை காட்டிலும் ஒரு படி சிறப்பு இந்த அசட அமாவாசைக்கு இருக்குது. இந்த அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. அதுவும் அமாவாசையில் பச்சரிசி வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. பச்சரிசி வைத்து அப்படி என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அமாவாசையில் பச்சரிசி பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு இதை செய்து பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய எல்லாருடைய வாழ்விலுமே தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்குது. நம்ம என்னதான் வந்து இல்லைன்னு சொன்னாலும் மன ரீதியாக உடல் ரீதியாக தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவு இறை வழிபாடு செய்திருப்போம் அப்படிங்கிறது நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது. எவ்வளவு வேண்டுதல்களை நிறைவேற்றிருப்போங்கிறதையும் வார்த்தையால் சொல்ல முடியாது. ஆனால் நம்மளுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைத்திருக்காது. அப்பேற்பட்ட ஒரு துன்பம் விலக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஸோ இந்த அமாவாசையில் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு துவங்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். இந்த அமாவாசை திதியில் தொடங்குனீங்கன்னா அடுத்த அமாவாசை திதி வருவதற்குள் உங்களுடைய அந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வினை அந்த கடவுளை நிச்சயம் காண்பித்து கொடுப்பான். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம்.
இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மனதிற்கு உங்களுடைய சுமையை தரக்கூடிய பாரம் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த பரிகாரம் பலிக்கும். திருமணமாக வேண்டுமா? கண்டிப்பாக பரிகாரம் செய்யுங்க. கடன் சுமை குறைய வேண்டுமா? இந்த பரிகாரம் செய்யுங்க. இல்லை உடல் உபதைகள் தீர வேண்டுமா? இந்த பரிகாரம் செய்யுங்க. இல்லை குழந்தை வர வேண்டுமா? இந்த பரிகாரம் செய்யுங்க. அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா? இந்த பரிகாரம் செய்யுங்க. மனைவிக்கு ஆரோக்கியம் தேவையா? இந்த பரிகாரம் செய்யுங்க. இந்த மாதிரி எது வேண்டும் என்றாலும் அந்த இறைவனிடம் இந்த பரிகாரம் செய்து கேளுங்க. முன்னோர்களிடம் கூட இந்த நீங்கள் செய்து கேட்கலாம். குலதெய்வத்தோட கூட இந்த பரிகாரம் செய்து கேட்கலாம். நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிரமமும் இருக்காது. அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான். இந்த சுலபமான பரிகாரத்தை ஒன்றே ஒன்று தான், நம்பிக்கையோடு செய்யணும். அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. ஆக்சுவலி இது மட்டும் கிடையாது, பேசிக்காகவே எந்த ஒரு விஷயம் செய்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும். நம்மளுக்கு முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட்டோட எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால் இந்த பரிகாரமும் நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, சுலபமான பரிகாரம் என்ன, அதை பண்ணால் நம்மளுடைய லைஃப் எப்படி மாறும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அமாவாசை பரிகாரத்தை நான் சொன்னது போல் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தினமுமே காலையில் சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு கேரி பேக்லேயோ சேகரித்து வாங்க. இவ்வளவுதாங்க பரிகாரம். என்னடா இவ்வளோதாங்கிற தெளிவாக சொல்டா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. தெளிவாகவே சொல்கிறேன். தினமும் நீங்கள் அந்த பச்சரிசியை எடுத்து அந்த பையில சேகரிக்கும் போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொண்டே பச்சரிசியை சேமிப்புங்க. அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்திருந்தால், ஏதேனும் தவறுகள் செய்திருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனையை வைத்து கொள்ளுங்க. நாளை அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய துவங்கணும். தினம் தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிக்க ஆரம்பிக்கணும். அடுத்த அமாவாசை நாளன்று ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த கவரில் அரிசி சேர்ந்து இருக்கும் அல்லவா, அந்த அரிசியோடு 1/2 கிலோ வெல்லம் சேர்த்து 100 ml குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு அதை அப்படியே தானம் கொடுத்து விடுங்க. அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் அந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுங்க. இவ்வளவு தாங்க பரிகாரம். தானம் கொடுத்து விட்டு அந்த தானத்தை கொடுத்ததுக்கு பின்னாடி திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க.
அவ்வளோதாங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வேண்டுதலானது உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசைனால் இந்த பரிகாரத்தை துவனிங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதி வரத்துக்குள்ளே பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதல்களுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து தினமுமே ஒரு கைப்பிடி பச்சரிசியை வந்து நீங்கள் கவரில் சேகரித்துட்டு வந்துட்டே இருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தியானம் வந்து உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. எவ்வளவோ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அப்போல்லாம் கூட ஏதாவது ஒன்று செய்து நல்லது நடக்கும்னு சொல்லி ரொம்ப இது பண்ணியிருப்பீங்க. அது மாதிரி நடக்காததுனால இப்போ ஆன்மீகத்தில் எது செய்தாலும் அது நடக்காது அப்படின்னு சொல்லி இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். ஸோ அமாவாசையில் இந்த பச்சரிசி பரிகாரம் நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அமாவாசையில் நாளை நாள் தான் இதை ஸ்டார்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளை நாள் தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த அமாவாசை வரைக்கும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இடையில வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை, வேறு ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட உங்கள் வீட்டில் மற்றவங்க இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட சொல்லிடுங்க, இந்த ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்து அந்த கவரில் போட்டுருன்ட்டு அந்த மாதிரி சொல்லி கூட வைங்க. ஆனால் ஒவ்வொரு நாளுமே வந்து அரிசியை மட்டும் எடுக்காமல் இருக்கக்கூடாது. நீங்கள் எடுத்து போட்டாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் வேறு யாராவது எடுத்து போட்டாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக வந்து போடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. டெய்லியுமே சேகரித்து வைத்த அரிசியை அடுத்த அமாவாசை வரும்போது நீங்கள் நான் சொன்னது மாதிரி பண்ணி பயன்பெறுங்க. இப்போ ஆனி அமாவாசையாக அடுத்த ஆடி அமாவாசை வரும். ஆடி அமாவாசை வர வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சேகரிக்கணும். பச்சரிசி தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, பச்சரிசி தான் பயன்படுத்தணும். பச்சரிசியை தவிர வேறு எந்த அரிசியும் பயன்படுத்தக்கூடாது. பச்சரிசிக்கு தான் இந்த மகிமை இருக்குது. அதனால் பச்சரிசியை தான் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். அதே போல் நாளை நாள் இதை எப்போ ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இந்த சேமிக்கிறத. நீங்கள் இதை காலையில் செய்ய முடியல அப்படின்னா மாலையிலே வந்து கூட செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நாளை நாள் அமாவாசைக்குள்ளே நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வைத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி பண்ணாதான் கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். அவ்வளோதாங்க பரிகாரம். இந்த சிம்பிள் பரிகாரம் செய்து கண்டிப்பாக அனைவரும் பலன் பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரம் செய்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.